காந்தியை பத்தி பேசணும்ன்றது எனக்கு வருஷமெல்லாம் ஆசை.
சரிம்மா.
இப்ப நான் அந்த உணர்வோட நான் உட்கார்ந்துருக்கும் போது மாயாண்டி அதே பாட்டை காந்தியை பத்தியே பேசுறான்.
ஆமா, அதே பாடுறாரு.
அதை அப்ப நான் மறந்தது கூட எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
சரிம்மா.
நான் காந்தியை பத்தி எவ்வளவு பெருமையா பேசணும்டா.
ஆ.
காந்தி வந்து எல்லா அரசியல்வாதியும் அந்த காலத்துல இருந்து நாட்டுக்காக உழைச்சிருக்காங்க, எல்லாத்துக்கும் செஞ்சிருக்கான்னு சொல்றாங்க.
ஆமா.
ஆனா நம்மளுக்கு அதை பத்தி தெரியாது.
ஆமா.
கட்சின்றது தெரியாது.
ஆமா.
அந்த அது இதுன்றாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஆமா.
படிப்பறிவே இல்ல.
ஆமா.
ஒரு சிலர் கேள்விப்பட்டதுல அந்த இதுலதான் நல்லவங்க கெட்டதுன்றது அறிஞ்சிருக்கோம்.
ஆமா. ஆமா.
அந்த மாதிரில காந்தியில காந்தி தாத்தா இப்ப மாயாண்டி படிச்சாப்ல.
ஆமா.
அந்த காந்திய பத்தி என் மனசுக்குள்ள எப்பயுமே ஒரு தனி கற்பனையில இருப்பேன்.
சரி.
அவர் இப்ப பெருமையா யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
ஆ.
ஆனா இப்ப எத்தனையோ பேரு நல்லவங்களும் சரி கெட்டவங்களும் சரி, எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு.
ஆமா.
கடவுள்.
ஆமா.
ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் லட்சக்கணக்குலயும் ஆயிரக்கணக்குல இருக்கு.
ஆமா.
அந்த தெய்வத்தை போய் நம்ம உள்ள கோயிலுக்குள்ள போய் பாக்குறோம்.
ஆமா.
அந்த கர்ப்ப கிரகத்துல பாக்குறோம், இந்த சாமி அப்படின்னு நம்ம பாக்குறோம்.
ஆ. ஆ.
பார்த்துட்டு நம்ம கும்பிடுறோம்.
ஆமா.
ஆனா காந்திய
ஆமா.
உலகத்துல மனுஷ சிவ ஆறு அறிவு உள்ள சென்மம் பூரா கையில இருக்காரு.
ஆமா.
கடவுள்ன்றது அந்தந்த கோயிலுலயே அந்தந்த கர்ப்ப கிரகத்துலதான் இருக்கு.
ஆமா. ஆமா.
ஆனா காந்தி உலகத்துல இருக்க சின்ன குழந்தை கையில இருக்கு.
ஆமா.
நோட்டுல.
ஆமா.
நோட்டுல பார்த்தா காந்தி, சில்லறையில பார்த்தா காந்தி, ஒரு ரூபால பார்த்தா காந்தி, எதுல பார்த்தாலும் காந்தி.
ஆமா. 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 ஆமா.
அந்த மாதிரி வாழணும் யாராவது இந்த அரசியல்வாதி ஆசைப்பட்டிருக்காங்களா? இத்தனை கோடி அவன் சம்பாரிச்சான், இத்தனை கோடி இவன் சம்பாரிச்சான், நான் இதை நல்லதை செஞ்சேன் அதை நல்லதை செஞ்சேன் தற்பெருமையை தவிர உலகத்துல பொதுவானதை நல்லது செஞ்சிருக்காங்களா?
ஆமா.
காந்தி மாதிரி யாராவது வாழணும்னு ஆசைப்பட்டிருக்காங்களா?
ஆமா.
அவங்கள மாதிரி ஒரு ஆளாச்சும் நானும் வாழ்றேன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆமா.
வந்தா உனக்கு சேலை தரேன், உனக்கு டிவி தரேன், காத்தாடி தரேன், இதைத்தான் சொல்றாங்களே தவிர உலகத்துல இயற்கையா நேச்சரா இருக்கிறத யாராவது ஆசைப்படுறாங்களா?
ஆமா. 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 ஆமா.
இனிமேல வந்து உலகத்துல வாழ்க்கையில இப்ப அம்மா இந்திரா காந்தி அம்மால வச்சுக்க, அவங்க எல்லாம் நாட்டையே ஆண்டாங்க.
ஆமா.
ஆண்ட அன்னைக்கு
ஆமா.
சாவுல கல்லறையில ஒரு ரெண்டு மணி நேரத்துல கே கே ஜனம் மூடிட்டாங்க.
ஆ. ஆமா. ஆமா.
அப்புறம் இந்த அம்மா வந்து திரும்ப வந்து ஆளுல இந்த சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் பாக்குதா?
ஆமா. ஆமா.
அந்த உறவுகள் எல்லாம் பாத்துச்சா?
ஆஹா.
செஞ்சு வைக்கிற செயல் தான் நிக்குது.
ஆமா.
தன்னோட வாழ்க்கையில என்ன நல்லது செய்யறோம் என்ன அது பண்றோம்ன்றதே நினைச்சு நிக்குது.
ஆமா. ஆமா.
மனுஷன் உருவத்தோட அழிஞ்சு போயிடும்.
ஆமா.
அந்த பேரு மட்டும் கொஞ்ச நாளைக்கு இருக்கும்.
ஆமா.
இப்ப காந்தி தர மாதிரி வாழணும்னு யாராவது நினைக்கிறாங்களா?
ஆஹா.
ஒரு ஆளு கூட அந்த கற்பனையே இல்ல.
ஆ, ஆமா.
இப்ப இந்த மாயாண்டிக்கு இந்த கற்பனை வந்துச்சு.
சரிம்மா.
எப்படி வந்துச்சு? அந்த நல்ல உள்ளம், அவங்க நல்லவங்கள மறக்க முடியாது.
ஆமா. ஆமா.
அந்த நல்லவங்களுக்குன்றவங்களுக்கு தான் நல்லவங்களை பத்தி நினைவு வரும்.
ஆமா.
அப்ப என்னை பத்தி காந்திய பத்தி நான் பேசணும்னு எனக்கு ஒரு சில ஆசைகள் நிறைய இருந்துச்சு.
சரி. ஆ.
இருந்தது இங்க வந்து எனக்கு நிறைவேறி இருக்கு.
சரிம்மா. இப்ப நிறைவே இப்ப நிறைவேறிடுச்சா உங்களுக்கு?
நான் நிறைவேறுச்சுல, இத வந்து ஊர் மக்களுக்கெல்லாம் சொல்லணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன்.
ஆ. ஆ இதே மாரி மக்களுக்கு ஒவ்வொருத்தரும் அவங்க அந்த மாரி வாழணும்னு நெனைக்கிறீங்களா?
ஆமா, காந்தி மாதிரியே வாழணும்னு நினைக்கிறேன்.
ஆமா. அப்ப மக்கள் வந்து ஒ பலவிதம்மா.
ஏன்? ம்
இப்ப ஒரு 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 மா ஒரு அஞ்சு விரல் ஒண்ணா இருக்கிறது இல்லைல்ல.
ம் ஆமா.
அது மாரி ஒ ஒவ்வொரு மக்கள் மனசு வந்து பலவிதம்.
ம்
இப்ப வந்து என் மனசு ஒரு மாதிரி இருக்கலாம்.
ஆமா.
உங்க நண்பர் ஒரு மனசு மாயாண்டி மனசு ஒரு மாதிரி இருக்கலாம்.
எங்க வீட்டுலவே வச்சுக்க.
உங்க மனசு வேற மாதிரி இருக்கலாம். உங்க மகன் மனசு வேற மாதிரி இருக்கலாம்.
ஆமா,
இப்ப இதுல வந்து நம்ம வந்து ஒரே ஒரே ஆளு மாதிரி காந்தி மாதிரி வாழ முடியுமான்னு நீங்க நெனைக்கிறீங்களா?
வாழ முடியாது.
ஆ.
வாழலாம்னு நினைச்சு பாக்கட்டா.
ஆ.
இப்ப நான் ஒரு ஆள் நினைச்சிருக்கேன், இந்த மாயாண்டி நினைச்சிருக்காப்புல.
ஆ. ஆமா.
நாங்க ரெண்டு பேருமே படிப்பறிவு இல்லாதவங்க.
ஆமா.
இருந்தாலும் கொஞ்சம் ஒரு நேர்மையா வாழணும், உண்மையா வாழணும் அப்படின்ற மாதிரி கொள்கை படிச்சவங்க.
ஆ. ம். ஆமா.
படிச்சதுனால அந்த அவரை பத்தி நாங்க நினைக்கிறோம். இப்போ ஒருத்தராவது இவ்வளவு பேசுறாங்களே, காந்திய பத்தி யாராவது பேசிருக்காங்களா?
ஆமா. ஆமா. ஆஹா.
இப்ப நான் நல்லவன், நான் நல்லதை அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், அப்படி செஞ்சேன் அப்படின்னு தான் கேக்குது.
ம்.
இந்த நாட்டு மக்கள்ல என்ன செய்யுதுங்க, நல்லவங்க கேட்டாங்க அவங்களே ஆரஞ்சு பார்க்க தெரியல.
ஆமா.
இப்ப ஓட்டுக்கு ஐயாயிரம் கொடுக்குறோம்னு ஆட்டு முடி வாங்கிட்டு அவங்கள கொடுத்துருவோம்.
ஆமா.
அந்த ஒரு சின்ன மனசாட்சி கிட்ட காசு வாங்கியிருக்கோம், அதனால போட்டுருவோம்.
ஆமா. ஆமா.
அப்படியே தான் போட்டுக்கிருக்காங்க. இந்த அரசியல நான் பெருமை, நீ பெருமை, நாங்க கெட்டனா, நான் செஞ்சேன் அதை செஞ்சேன் இப்படின்னு சொன்னாங்க தவிர, இப்ப காந்தி அவர் இருந்த காலத்துல ஒரு கிராமத்துக்கு போயிருக்காப்புல.
ஆமா. ஆமா.
அங்க வந்து ஒருத்தர் துண்டை போட்டு கோமணத்தை கட்டி வேட்டி கட்டி செஞ்சிருக்காங்க.
ஆமா.
அப்ப அதை பார்த்ததுனாலதான் காந்தி அவர் மேல சட்டப்படல, மொத கோட் சூட்டெல்லாம் போட்டுருந்தான்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா.
எங்களுக்கு அது தெரியாது, கேள்விதான்.
ஆமா. ஆமா.
அந்த மாதிரி பட்டதுல காந்தி தாத்தா அப்ப அந்த விவசாயி இப்படி இருக்காரு, அவர் மாதிரி நம்மளும் இருப்போம் அப்படின்னு சொல்லி சட்டை போடாம கோமணத்தை கட்டி துண்டை போட்டுட்டு இருந்திருக்காரு.
ஆ.
அப்படி வாழணும்னு யாராவது ஆசைப்பட்டாங்களா?
ஆமா.
இன்ன வரைக்கும் ஆசைப்பட்டிருக்காங்களா?
ஏம்மா அந் அந்த அந்த ஜெனரேஷன் வேறம்மா. இப்ப இருக்கிற ஜெனரேஷன் மாறிடுச்சுல்லம்மா.
இருக்கட்டும்.
டெக்னால டெக்னாலஜி வந்து இப்ப அதிகமாயிருச்சு.
உம்
இப்ப இந்த டெக்னாலஜிக்கு பொறுத்து தானே நம்ம மாறுபடுவோம். இப்ப அந்த காலத்துல வந்து காந்தி தாத்தா அவர் வந்து படிச்சாரு. லாயருக்கு படிச்சாரு. அவரு தென்னாப்பிரிக்கா போனாரு. எல்லாமே பண்ணாரு.
உம்
ஆனாலும் அ இப்ப இருக்க அந்த காலத்துல அவரு வந்து அந்த நிலைமைக்கு போயிட்டாரு. அந்த காலத்துல ஏறு புடிச்சு உழுதாங்க.
உம்
இந்த காலத்துல நாங்க ஏறு புடிச்சு உழுவ முடியுமா? இந்த வயசு ஏஜ் ஏஜ்காரங்க.
ஏர் புடிச்சு உழுகணும்ன்றதுப்பா இப்ப வந்து நிறைய அறிவாளிக பிறந்துட்டாங்க. அதுக்கு தகுந்த அறிவு, உழுகிறதுக்கு மிஷினு, களை எடுக்க மிஷினு, நடுறதுக்கு மிஷினு, அந்த மாதிரி ஏர் உழுகணும்ன்றதே அவசியம் கிடையாது. ஆனா அவங்க இன்னமும் இதெல்லாம் பேசலாமா என்னன்னு தெரியல. விவசாயின்றது வந்து ரொம்ப கஷ்டமானது. இப்போ எல்லா பிள்ளைகளும் படிக்குதுங்க. இப்போ நூற்றுக்கு தொண்ணூறு பிள்ளைய படிக்குதுங்க. என்னென்னமோ சொல்லுதுங்க. என் பிள்ளைய கூட மூணு பிள்ளைய படிச்சிருக்குதுங்க, நல்ல நிலமையில இருக்குதுங்க, நல்லாவும் இருக்குதுங்க. ஏன்னா என் பிள்ளைகளுக்கெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்து என் மகன் என்னை லந்தடிப்பேன், ஏப்பா நீங்கள் படிக்க போகிறீங்க, ஒரு மனுஷருக்கு படிப்பை விட பணத்தை விட ஏன் உயிரை விட ஒழுக்கம்ன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ நீங்கள் எல்லாம் ஆணும் பெண்ணும் கலந்து போகிற இடத்துல போய்க்கிருக்கீங்க, குறிப்பிட்ட வயசில் போகிறீங்க. இதை வந்து ரொம்ப ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும். யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, கெட்டது பேசக்கூடாது, கெட்டு போனவங்களை நினச்சி சந்தோஷப்படக்கூடாது. அவங்களுக்கு நம்ம உதவணும், அவங்கள எப்படி காப்பாற்றலாம், அவங்கள எப்படி வழிமுறை நடத்தலாம்னு நல்லதை யோசிக்கணும். தவறாக அதை நினச்சி சந்தோஷப்படக்கூடாது.
ஆமா, ஆமா.
வாழ்க்கையில் நல்லதை மட்டும் நினச்சா, நல்லதை மட்டும் செஞ்சா கடவுள் கண்டிப்பாக கூட இருந்து நம்ம நினச்சதெல்லாம் நடத்தி வைக்கிறாரு.
ஆ. ம். ஆமா. ஆமா.
அக்கம் பக்கத்தில் தீங்கு செஞ்சவங்களும் இருப்பாங்க, கூட இருந்து குழி பறிச்சவங்களும் இருப்பாங்க, துரோகம் பண்ணவங்களும் இருப்பாங்க.
ஆமா. ஆமா. இருப்பாங்க.
அவங்கள பார்த்தாலுமே அவங்களுக்கு நம்ம நல்லதை மட்டும் தான் பேசணும், நல்லதை மட்டும் தான் நினைக்கணும்.
உண்ம. ஆமா.
அவங்க கெட்டது செஞ்சு அவங்களோட போட்டேன், நம்ம நல்லதை செய்வோம் அப்படின்னு செஞ்சா கடவுளே நேரா வந்து நம்மளுக்கு உதவுற மாதிரி தெரியுது வாழ்க்கையில.
ஆமா. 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 உண்ம.
அதுதான் உண்மை.
உண்ம.
வாழ்க்கையில நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம், தர்மம் இது நாலும் ஒரு ஒரு சினிமா படத்துலதான் இந்த இதெல்லாம் வந்திருக்கு, அதை கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா. எம்மா எம்மா நீ அதான் உண்ம உண்ம.
ஆனா அதுதான் உண்மை. ம் ம்
இப்ப நீ சொல்றது உண்ம. அதே தான் க கண்ணால பார்ப்பதும் பொய், காதால கேட்பதும் பொய், அ தீர விசாரிப்பதே மெய்யின்றாய்ங்களே.
ஆமா
இப்ப அது மாரி தான். இப்ப வந்து ஒரு ஒரு உலகத்துல வந்து வாழ்றாய்ங்க. இந்த மக்கள் வாழ்றாங்க.
ஆமா
அந்த மக்கள்ல நம்ம இருக்கோம்னு வச்சுக்கங்க. நான் ஒரு தனி மனிதன்.
ம்
இந்த தனி மனிதன் வந்து இப்ப வந்து ஒரு ஆள்ட்ட நெருக்கடி ப பட்டு எல்லாருமே சுதந்திரமா இருக்க முடியாது. ஒரு ஆள்ட்ட நெருக்கடி பட்டு தான் நானு வெளியேற முடியும்.
ம் ஆ ஆமா.
யாருமே எந்த நீ பெரிய ரிச்சா இருக்கிறவங்களும் சரி ரிச்சா இருக்கிறவங்களும் சரி, அடி மட்டத்துல இருக்கிறவங்களும் சரி, நடுத்தரத்துல இருக்கிறவங்களும் சரி, யாரா இருந்தாலும் ஒரு ஒரு ஆள்ட்ட புறக்கணிக்கப்பட்டு தான் நீங்க அவைங்க வந்து அந்த வாழ்க்கைய வந்து ஸ்டார்ட் பண்ற மாரி இருக்கும்.
எந்த ஆளா இருந்தாலும். ஆ ம் ஆமா. ம் ம் ஆ
அந்த புறக்கணிப்ப வந்து எப்படி எடுத்துக்கொள்றோம் கொள்றோம்ன்றது தான் அந்த விதம்.
புறக்கணிக்கப்பட்டவங்களுக்கு. ம் ஆமா.
அதுதான் அறிவு. ஏன்னா புறக்கணிச்சுட்டாங்க, நம்ம அவங்க என்ன தீய பொருத்தி தூக்கி போட்டாங்க, நானும் அதே தீய தூக்கி போடணும்ன்றது முட்டாள்தனம்.
ஆ ஆ ஆமா. ஆ போடக்கூடாது.
முட்டாள்தனம் அது பேரு.
ஆ ஆமா.
அவங்க தீய பொருத்தி போட்டாங்க. அத நான் தீய வந்து என் மேல படாம பாதுகாத்துக்கிறேன்னு. அதான் அறிவாளித்தனம்.
அதான் தர்மம். அ அதான் தர்மம்.
அத புரிஞ்சுக்கிறணும்மா. அத புரிஞ்சாவே மக்கள் வந்து ஆ வெ வெ தெளிவுபடுவாங்க.
ஆ ம்
ஆனா அது புரியாமயே என்ன பண்றாங்க தெரியுமா?
ஆமா. ம்
நம்ம வந்து பண கஷ்டத்துல இருக்கோம். நம்மளுக்கு வந்து இவங்க உதவலையே, நம்ம வந்து இவங்க பார்க்கலையே, இவங்க நம்மள இப்படி நினைக்கிறாங்களே, அவங்களா கற்பனை பண்ணிக்கிறாங்க.
ம் ம் ம்
என்ன கற்பனை பண்ணிக்கிறாங்க? இவங்க நம்மள இப்படி பார்ப்பாங்களோ, அவங்க அப்படி பேசுறாங்க.
ம்
அவங்க பேசத்தான் செய்வாங்க.
ம் ம்
பேசுறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும். அவங்க எதுவுமே பண்ண முடியாது. நீ உன்னோட வாழ்க்கைய நடந்துக்கிட்டே இரு.
ஆ ஆமா.
அவங்க பேசத்தானே முடியும். உன் வாழ்க்கைய நீ நடந்துக்கிட்டே இரு. உன் வாழ்க்கை பாதை நட நடபாதை ஆயிரும்.
ம் ஆ ஆ
அவங்க பேசிக்கிட்டே தான் நின்றுக்கிட்டே தான் இருப்பாங்க பேசிக்கிட்டே. நீ நடப்பாதையில மட்டும் நடக்க பாருன்ற என்னோட கருத்தும்மா.
ஆ ஆ ஆமாப்பா.
அதுதான் உண்மை. அவங்க கெட்டவங்களா நம்மளை புறக்கணிச்சவங்களா இருந்தாலும் சரி, நம்ம கீழே தள்ளியே விட்டுட்டு நின்றுப்பாங்க.
ஆமா.
அப்பயே திடீர்னு நம்ம எந்திரிச்சு நிக்கணும்னு அவங்க விழுகிற சூழ்நிலை வந்தாலும் வரும். அது கடவுளோட இயற்கை.
சரிம்மா. சரிம்மா.
அப்ப விழுந்துட்டாங்கண்டே நம்ம தள்ளி விட்டவங்கன்னு சொல்லி அவங்கள தூக்காம போகக்கூடாது.
ஆமா.
நம்மளை தள்ளி விட்டவங்க தான் தெரிஞ்சுட்டு தான் இருக்கேன், இருந்தாலும் அவங்கள தூக்கி நிப்பாட்டி வைக்கணும், அவங்கள காப்பாற்றணும்.
ஆமா. ஆமா. சரி.
அப்படியே நினைச்சாலே நம்மளை கடவுள் காப்பாற்றுவார்.
ஆமா.
நம்ம மனுஷன் வந்து நல்ல எண்ணத்தோடையும் நல்ல கொள்கையோடையும் நல்ல குணத்தோட வாழ்ந்தாலே கடவுள் நம்மளை காப்பாற்றார்.
ஆமா. ஆமா.
அந்த கொள்கை ஒவ்வொருத்தருக்கும் வரணும்.
ஆமா.
இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்கன்னா இவன் கெட்டானா போட்டு, சரி வந்தானா இவன் போட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க சில பேர் நிறைய இருக்காங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஆமா.
இப்போ வந்து என்னைய வந்து நீ கெட்டவளை ஆக்கணும்னா நானும் ஆனா தானே முடியும்.
ஆமா.
நீ வந்து ஆக்குனா நான் முடியுமா?
ஆமா.
ஒவ்வொரு மனுஷக்குள்ளேயும் அந்த வைராக்கியம் இருக்கணும்.
ஆ. ஆமா.
பலர் வந்து பிடிச்ச மாதிரியும் சொல்லுவாங்க, பிடிக்காத மாதிரியும் சொல்லுவாங்க, நல்லதையும் சொல்லுவாங்க, கெட்டதும் சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
நம்ம நல்லதை மட்டும் எடுத்துக்கிறணும், கெட்டதை விட்டுறணும்.
ஆ. ஆ.
அப்போ நல்லதை மட்டும் பேசணும்.
நீ
ம் அப்படி நம்ம நல்லதை எடுத்துக்கிறணும்ப்பா.
ஆ சரிம்மா.
நான் வாழ்க்கையில் என்னோட அனுபவத்தில் நிறைய எனக்கே பேசினவங்களையும் பார்த்துருக்கேன், செஞ்சவங்களையும் பார்த்துருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துருக்கேன்.
ஆமா. ஆ. சரிம்மா.
இருந்தாலும் நான் நடு காட்டுக்குள்ளே இப்போ இருக்கேன்.
ஆ.
இப்போ தனியாக இருக்கவனுக்கு பயம் இல்லையாண்டெல்லாம் நிறைய கேட்குறாங்க.
ஆமா.
ஆனால் எனக்குள்ளே வந்து என் மனசுக்குள்ளே நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமா. இல்ல. ஆமா.
ஏன்னா நம்ம யாருக்கும் கெடுதலாக பேசலை, கெட்டதையும் சொல்லித்தரல.
ஆமா. ஆமா.
இப்போ கெட்டவோட வந்து சொன்னாலே அவங்களவே நீ செய்கிறது தப்பு, இன்னொருத்தர புறம் பேசுனா அவங்க ரைட்டு, நீ செய்கிற தப்புன்னு தான் நான் பேசி பழகிருக்கேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
அதனால எனக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா.
இல்லாததவோ பொல்லாதவோ சொன்னா தானே அப்படி சொன்னா அப்படி சொன்னா எனக்கு பிரச்சனை வரப்போகுது.
ஆமா.
நாங்கள் கெட்டவகிட்டே நல்லவங்களா பேசி வர்றோம், நல்லதைத்தான் செய்கிறோம், நல்லதை நினைக்கிறோம், நல்லதவே ஆ நல்லதவே பேசுவோம், நல்லதவே நினைப்போம், நல்லது நடக்குன்ற நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்கேன்.
சரிம்மா. சரி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அப்படித்தான். ஆமா. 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 நன்றிம்மா.
ஆ
அம்மா உங்களுக்கு இப்ப என்னப்பா, உங்க நண்பி பேசுனதுல உனக்கு ரொம்ப புடிச்சிருந்துச்சா?
என்னப்பா ரொம்ப பிடிக்குது, மிக மிக பிடிக்குதுப்பா.
ஆ? ஆ சரிப்பா, பார்த்துக்குங்க. உங்க நண்பர்களுக்கு ஒரு டீ கீ காஃபி கீஃபி குடிச்சிட்டு இதோட விடை பெறுவோம்.
குடிச்சிட்டு
ஆ
எல்லாத்துக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க? இதுமாரி வந்து ஒற்றுமையா இருங்க.
நல்லா இருங்க, நல்லதை நினைங்க, நல்லதை பேசுங்க, நல்லபடியா வாழுங்க.
எல்லா பேரும்.
நன்மையே கடவுளே நம்மளுக்கு தரும்.
ஆ அனைவருக்கும் வணக்கம்.
ஆ அனைவருக்கும் வணக்கம்.
Thank you so much.
ம்.